இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கால் பதித்தாள் தமிழ் ஜனாம்மாவின் வீட்டினுள். ஆட்டத்தினை தொடங்கவா அல்லது சிலரின் கொட்டத்தினை அடக்கவா? Tamil, நான் கண்டவரும் இல்லை, நான் ஜனாம்மாவின் பேத்தி என்று உரக்கச் சொன்னாள். நடுங்கி நின்றது குடும்பமே. சந்தோஷத்தில் வரவேற்ற ஜனாம்மா. கோவிலிலே வைத்து குறிபார்த்தான் ஜனாம்மாவின் உயிரை குடிப்பதற்கு கணேசன். அங்கேயே குறிக்கு குறி வைத்தாள் Tamil. பிரகாஷின் கொலை முயற்சிக்கு உங்கள் அப்பாதான் காரணம் என்று பத்தி கொடுத்தான் கணேசன். நம்பியதால் தள்ளி வைக்கப்பட்ட தமிழின் குடும்பம். ஆசைகள் நிறைந்த தேனு இந்த ஆட்டத்தினை குழப்புவாளோ? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜனாம்மாவுக்கு உயிராபத்து இருக்கிறதென்றும் அதுவும் யாராலே என்றும் விளங்கியும் விளங்காத நிலையிலும் Tamil ஜனாம்மாவின் வீட்டினுள் இறங்கினாள். இப்போது தான் ஜனாம்மாவின் பேத்தி என்று சொல்லுபவள் இனி மாற்றி ஜனாம்மா சொன்னது போல பேத்தி மாதிரி என்று சொல்லுவாள் Tamil. தமிழின் வார்த்தைகளால் சொக்கிப் போயிருந்தவர்கள் பேத்தி மாதிரி என்று சொன்னதால் சூடு அடங்கி அமைதியானார்கள். ஆனால் ஜனாமாவை கூட்டிக் கொண்டு கோவிலை நோக்கி திரும்புகையிலே Tamil எதேச்சையாக பின்னால் திரும்பி பார்த்தாள். அப்போது கணேசனோடு ஜனாமாவை கொலை செய்ய வந்தவன் வந்து கதைத்துக் கொண்டிருப்பதனை அவதானித்தாள். அப்போதே கண் வைத்தாள் ஜனாமாவின் கொலை முயற்சிக்கு கணேசன்தான் முக்கியமானவன் என்று. இதில் சிபி ஒருவிதமான பங்களிப்பும் செய்வதாகத் தெரியவில்லை. ஏன் ஜனாமாவுக்கு கொலை முயற்சி நடந்தது என்று கூட சிந்தித்ததாகத் தெரியவில்லை. Tamil தனது தகப்பனார் செல்வரத்தினத்தின் மேலே விழுந்துள்ள கரையினை துடைத்தாக வேண்டுமென்றும் அதற்காக பிரகாஷை கொலை செய்ய முயற்சித்தது யார் என்பதனை கண்டுபிடித்தாக வேண்டும் என்று தலையாய கடமையாக தானே அவற்றினை ஏற்றுக்கொண்டாள். அதற்கு ஏன் Tamil ஜனாமாவின் வீட்டிற்கு வர வேண்டும் என்பதுதான் கேள்வி. அதுதான் கணேசனுடன் ஜனாமாவை கொலை செய்ய வந்தவன் கதைத்துக் கொண்டிருந்ததனைக் கண்ட Tamil இதில் முக்கியமான சூத்திரதாரி கணேசனாகத்தான் இருக்க வேண்டுமென்ற சந்தேகத்தில் தான். இல்லை, அவன்தான் என்று ஊர்ஜிதம் செய்தவளாய்த்தான் Tamil இங்கு வந்தாள். அதுதான் இனி தமிழுக்கு வேலை அதிகமாக இருக்கும் என்பதனை ஏற்கனவே சொல்லிவிட்டேனே. எத்தனை வருடங்கள் பிரகாஷ் படுத்த படுக்கையாக இருப்பதனை தாங்காத ஜனாம்மா யார் இந்த கொலை முயற்சிக்கு காரணம் என்று அறிய எத்தனிக்காதவாறு கணேசன் தமிழின் அப்பா செல்வரத்தினத்தை கோத்து விட்டானே.
இதனால் ஜனாம்மா ஒரு சிறிதளவிலாவது தன்னில் சந்தேகம் வராதவாறு கணேசன் நடித்து விட்டான். அப்படியும் சொல்ல முடியாது. ஏனென்றால் தனியவே இயங்கிக் கொண்டிருந்த ஜனாம்மா அதிகம் கடுமையாக உறவுகளுடன் நடக்க முடியாத சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டா. அது மட்டுமல்லாமல் அவருடைய பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருந்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனவேதான் எல்லாவற்றினையும் கண்டும் காணாத மாதிரி இவ்வளவு காலமும் இருந்தா ஜனாம்மா. அது மட்டுமல்லாமல் சிபியும் இங்கு வந்து தனது கொம்பனி பொறுப்புகளை பாரம் எடுத்து கொண்டால் தனக்குள்ள பாரத்தினை தனது வாரிசான சிபியிடம் பாரம் கொடுத்துவிட்டால் தனது சொத்துக்கள் எல்லாம் சிபியின் பொறுப்பில் இருப்பதுமல்லாமல் தானும் ஆறுதலாகலாம் என்று நினைத்ததினாலும் ஜனாமா கவனம் கொஞ்சம் திசை திரும்பிற்று. ஆனால் ஜனாமாவின் நினைப்புகளும் திட்டங்களும் ஒருபுறம் இருக்க, தெய்வம் தமிழினை அதற்கு எல்லாம் முன்பே உள்ளே இறக்கியது. உரிமையினை இழந்து ரோட்டில் நிற்கதியாக நிற்கும் Tamil குடும்பத்தினை பார்த்து கொண்டிருந்த தெய்வம் சும்மா இருக்குமா? தன் ஆட்டத்தினை தொடங்கியது. எதுவுமே தெரியாமல் வேலைக்காக வந்தாள் Tamil. ஜனாமாவிற்கு தமிழை ரோட்டினிலே காட்டியது தெய்வம். அப்படியாக ரோட்டில் தன்னை ஆதரித்த தமிழை அரவணைத்தா ஜனாமா. அதுவும் அவவுக்கு தெரியாமலே. இதுவரைக்கும் ஏன் தமிழின் மேலே ஜனாமாவுக்கு இவ்வளவு அக்கறை, பாசம், தனது பேத்தி பேத்தி மாதிரி என்றெல்லாம் சொல்கின்றார் என்று இன்னமும் அவருடைய மூளைக்கோ எட்டவில்லை. ஆனால் தமிழுக்குத்தான் பல பொறுப்புகள் அதிகமாகச் சேர்ந்துள்ளன. முக்கியமானதொன்று தனது தகப்பனின் மேலேயுள்ள பிரகாஷனை கொலை செய்யும் முயற்சி பழியினை துடைப்பதுமல்லாமல் ஜனாமாவின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதுதான். இரண்டும் மிகவும் முக்கியமானதும் மிகவும் ரிஸ்கான டாஸ்குகளாகும். என்ன செய்யப் போகின்றாளோ, எப்படியெல்லாம் தனியே தாங்கி பிடிக்கப் போகின்றாளோ தெரியாது. ஆனால் கணேசன் இப்போது தமிழினை தொலைக்க திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றான். அப்போதுதான் தனக்கு முழு சொத்துக்களும் வரும் என்பதும் அவனது ஆழமான நம்பிக்கையும் கூட. யாருடைய சொத்து, யார் உரிமை கொண்டாடுவது? இதற்காக சிபியினை எல்லா விஷயங்களிலும் மாட்டிவிட்டு அவனை ஒரு பகடக்காயாக்கி அவனை ஒன்றுக்கும் லாயக்கும் இல்லாத ஒருவனாக, அதாவது தனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய வகையில் திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றான் கணேசன். ஆனால் இதெல்லாம் சிபி சிந்திப்பதாக இல்லை, அவனுக்கு மூளையிலே ஓடுவதாகவும் இல்லை. ஆனால் தேனு தன்னுடைய பேராசையினால் உள்ளிறங்கி தமிழின் திட்டங்களை எல்லாம் நொறுக்கிவிடக்கூடியவளாக இங்கு அவள் தென்படுகின்றாள். இதனால் தமிழின் மேலே தேவையற்ற அபாண்டங்கள் சுமத்தப்பட அதுவும் கணேசனால் நிச்சயமாக நடந்தே தீரும். அதுவும் செல்வரத்னம்தான் உங்கள் மகன் பிரகாஷை கொலை செய்ய முயன்றவன் இப்போ தன் மகளை அனுப்பியிருக்கின்றான், அதை முடித்துவிட்டு வரும்படி. அல்லது கணேசனே பிரகாஷை கொலை செய்துவிட்டு தமிழின் மேலே பழியினை போடச் சாத்தியக்கூறுகளை தேனுவே ஏற்படுத்தி கொடுப்பதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பார்க்கத்தானே போகின்றோம் என்னதான் நடக்கப் போகின்றதென்று.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.